பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிவியல் உலகை மூடியிருக்கும் அறியாமை இருள் ijtima இரண்டாயிரத்தி பதினொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஜூலை பனிரெண்டாம் தேதி இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி இலங்கை மண்ணில் வேரூன்றுகிறது. அல் குர்ஆன் வகுப்புகளை நடத்தி தஅவா பணியை ஆரம்பித்த ஜமாஅத்தே இஸ்லாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொழும்பு ஜாஹிரா கல்லூரி இக்பால் மண்டபத்தில் ஓர் இஜ்திமாவை நடத்தியது. அதுதான் ஜமாஅத்தின் முதல் ijtima. இந்த நாட்டில் இஜ்திமாவை அறிமுகப்படுத்திய முன்னோடி அமைப்பு இலங்கை ஜமாஅத்தே இஸ்லாமி என்றால் அது மிகையாகாது. காலாண்டு மாநாடு, வருடாந்த மாநாடு என்று ஜமாஅத்தின் இஜ்திமாக்கள் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் எத்தி வைக்கும் பணியை அன்று தொட்டு இன்று வரை மேற்கொண்டு வருகின்றன. அல்ஹம்துலில்லாஹ். கடந்த தசாப்தத்தில் ஜமாத் நாடளாவிய ரீதியில் நடத்திய இஜ்திமாக்கள் சமூகத்தில் பல்வேறு தாக்கங்களை செலுத்தியிருக்கின்றன.
சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இலங்கை ஜமாத்தே இஸ்லாமி தன்னுடைய செயல் திட்டத்திலே வருடாந்தம் ஒரு இஜ்திமாவை நாட்டின் பல பகுதிகளிலும் நடத்தி வருகிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக இந்த ijtima நடைபெறுகின்றது. இந்த இஜ்திமாவின் நோக்கம் என்னவென்றால், இஸ்லாத்தின் பக்கம் மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதாகும். அல்லாஹ்வுடைய தீனை அதன் அழகோடு அதன் ஆழ அகலத்தோடு புரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த இஜ்திமாக்கள் மூலமாக ஏற்படுத்தி கொடுத்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் இந்த இஜ்திமாக்களை செய்து வருகிறோம். அதற்காக இஸ்லாத்தின் ஒரு முக்கியமான செய்தியை நாங்கள் தெரிவு செய்கின்றோம். அந்த செய்தியின் அந்த செய்தி பொதிந்துள்ள ஆழமான கருத்துக்களையும் வழிகாட்டல்களையும் சமூகத்துக்கு முன் இந்த இஜ்திமாக்கள் மூலமாக நாங்கள் வைக்க முயற்சிக்கின்றோம். அவ்வாறு செய்வதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை படிக்க வேண்டும், விளங்க வேண்டும் என்ற ஆர்வம் மிகைத்திருக்கிறது. இன்று சமூகம் வேகமாக இஸ்லாத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதற்கு இத்தகைய இஜ்திமாக்கள் வழிகோலி இருக்கின்றன என்ற செய்தியையும் நான் சந்தோஷமாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வாருங்கள், சான்று பகர்வீர்களாக, நீதி செலுத்துங்கள், அது தக்வாவுக்கு மிக நெருக்கமானது. தீனை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள். தூய தேசம் மன்னிக்கும் இரட்சகன், கிராம உருவாக்கம் இன்று முதல் நாளை வரை, இருப்பு, இலக்கு, பங்களிப்பு, பல்லின சமூகங்களுக்கு மத்தியில் பண்பாட்டெழுச்சி, வணக்கத்துக்குரிய நாயனை வணங்குவதெப்படி ஆகிய கருப்பொருள்களில் இஜ்திமா தொடர்கள் நாடளாவிய ரீதியில் வெற்றிகரமாக நடந்தேறின.
உலகத்தில் தமக்கு பொருத்தமான நிர்வாகிகளை தெரிவு செய்வதற்கு மக்கள் முயற்சிக்கின்ற பொழுது அவர்கள் ஏமாந்து போய் பிழையான தெரிவுகளை தெரிவு செய்து நாட்டினதும் சமூகத்தினதும் தலைவிதியை மாற்றி அமைத்துக் கொண்டு அல்லல் படுவதற்கு காரணமாக இருக்கின்ற காரணிகளில் பிரதானமானது உண்மைக்கு மாற்றமான பொய்.
அல்ஹம்துலில்லாஹ்.
குடும்ப வாழ்வில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதனை சிக்கல் நிலைக்கு தள்ளுவது உண்மைக்கு மாற்றமான பொய். இவற்றிலெல்லாம் இந்த பொய் என்ற தீய பண்புக்கு பதிலாக சிதுக்கென்ற அந்த உண்மை இருக்குமாக இருந்தால் வாழ்வு என்பது அமைதியாகும்.
எங்களுக்கு மத்தியில் பண்பாடு பண்பாடுகள் சம்பந்தமான ஒரு கருத்து மாற்றமும் ஒரு விழிப்புணர்வும் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இஜ்திமாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பண்பாடுகளை பற்றி குர்ஆனில் குறிப்பிடுகின்ற பொழுது அதை ஈமானின் விளைவாக சொல்கின்றான். ஈமானிலிருந்து வேறு பிரிக்க முடியாத ஒரு அம்சமாக பண்பாடுகள் இருக்கின்றன.
இந்த ஒரு மலர்ச்சியான அந்த மாலை பொழுதிலே நாம் சிந்திக்க வேண்டும். என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம இங்க பேசணுமோ, உண்மை, வாய்மை, நீதி, இவற்றையெல்லாம் பேசுவதோடு மட்டுமல்லாமல் நீங்க வீட்டுல போய் கூட என்ன செய்யுங்க, நீங்கள் சிந்தியுங்கள். நாம் நேர்மையாக இருக்கின்றோமா, நீதியாக இருக்கின்றோமா, உண்மையாக இருக்கின்றோமா, வாய்மையாக இருக்கின்றோமா? நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் அந்த உண்மை பிரதிபலிக்கிறதா, வாய்மை பிரதிபலிக்கிறதா, நீதி பிரதிபலிக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அது எந்த சூடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், உங்களுடைய மகளாவாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், பள்ளிக்கு உள்ளேயாக இருக்கட்டும், பள்ளிக்கு வெளியவாக இருக்கட்டும், ஆக எல்லா இடங்களிலும் இந்த பண்பாடுகளுடைய அடித்தள கூறுகளை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், அதன் அடிப்படையிலே நடந்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு வெற்றி கிடைக்கும், நிரந்தரமான மறுமை வாழ்க்கையும் வெற்றி கிடைக்கும். இந்த பண்பாட்டு எழுச்சியோடு ஒரு தனிநபர்களோ, ஒரு குடும்பமோ, ஒரு மகளாவோ, ஒரு சமுதாயமோ எழுகின்ற பொழுது அதற்கு பேர் தான் பண்பாட்டின் எழுச்சி என்று சொல்வார்கள்.
கடந்த வருடங்களில் பெண்களுக்கான தனியான இஜ்திமாக்கள், குடும்ப இஜ்திமாக்கள் என்று ஜமாஅத்தின் இஜ்திமா செயற்றிட்டமும் வீரியம் பெற்றது. ஜமாஅத்தே இஸ்லாமி இலங்கை மண்ணில் ஆறு தசாப்தங்களை கடந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று உலகளாவிய ரீதியிலே ஒரு இஸ்லாமிய எழுச்சியை பார்க்கிறோம், ஒரு மறுமலர்ச்சியை பார்க்கிறோம், ஒரு விழிப்புணர்ச்சியை பார்க்கிறோம். இந்த இஜ்திமாவுக்காக இந்த அகால வேளையிலே நீங்கள் வந்து ஒன்று கூடி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக உங்களுடைய மார்க்க உணர்வை காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும், சுவனத்தை அடைய வேண்டும் என்பதில் இருக்கிற தீவிர ஆர்வத்தை காட்டுகிறது. ஆனால் கவலைக்குரிய நிலை, இந்த எமது இலக்கை நோக்கி எம்மால் நகர முடியாத வண்ணம் இந்த ஜாஹிலியத்துகள் பெரும் தடையாக மாறியிருக்கின்றன. இந்த ஜாஹிலியத்துகள் எல்லாம் ஒரு காலத்தில் பாவங்களாக கருதப்பட்ட போதிலும், பிழைகளாக தவறுகளாக கருதப்பட்ட போதிலும், இப்போது இவையெல்லாம் சர்வ சாதாரண அம்சங்களாக மாறியிருப்பதை பார்க்கிறோம். இந்த வெகுசன தொடர்பு சாதனங்களும் இந்த இன்டர்நெட் போன்ற சாதனங்களும் எந்த அளவு பயங்கரமாக நமது இளைஞர்களை, யுவதிகளை, ஏன் முழு மனித சமுதாயத்தையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஜாஹிலியத்திலிருந்து விடுபடாத நிலையில், இந்த ஜாஹிலியத்துகளுக்கு நாம் தடுப்புச் சுவர் எழுப்பாத நிலையில் எமது இந்த லட்சிய பயணத்தை தொடர முடியாது.
இச்சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான ijtima தொடர் அறிவியல் உலகை மூடியிருக்கும் அறியாமை இருள் எனும் கருப்பொருளில் கருக்கொண்டு வருகிறது. இதோ இலங்கை மண்ணின் இதயங்களும் கதவுகளும் தட்டப்படுகின்றன. ஒவ்வொரு வீட்டிற்கும் குடும்ப ijtima. வீதிகளை ஒழுங்கைகளை ஊடுருவும் இஸ்லாத்தின் செய்தி வருகிறது. ஒவ்வொரு அதிகாலையிலும் பிரார்த்திக்கிறோம் இந்த அமலின் வெற்றிக்காக. காற்றிலே கையேந்துகிறோம் கல்புகளின் மாற்றத்திற்காக.
தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் போன்ற அந்த அடிப்படையான இபாதத்களுக்கும் வாழ்க்கையே இபாதத் என்பதற்கும் இடையிலான தொடர்பு என்ன?
இதயத்தின் தரைதொடும் இஸ்லாத்தின் உரைகள், உயிரை உரசிச் செல்லும் ஆன்மீக அமர்வுகள், அல்லாவை நினைவு கூர்ந்து கண்கசியும் நிமிடங்கள். இதோ வருகிறது ijtima. சுவனத்து ஆசைகளோடு இலங்கை வீதியில் நடக்கும் உறவுகள், எங்கெங்கோ தேடி அழைத்து வரப்படும் முஸ்லிம்கள், வுதுவின் ஈரத்தோடு உரையாடும் நிமிடங்கள். அறிவியல் உலகை மூடியிருக்கும் அறியாமை இருள். ijtima இரண்டாயிரத்தி பதினொன்று. சகோதரர்களே, சகோதரிகளே, அறியாமை இருள் களைய அணிதிரள்வோம் வாருங்கள். இஜித்திமாவின் செய்தி உங்கள் இல்லத்தின் செய்தி, சுமந்து செல்ல வாருங்கள். குர்ஆனிய அலைப்பலையில் அங்கமாக ஓடோடி வாருங்கள். இந்த இஜித்திமாவின் வெற்றியில் உங்கள் உழைப்பும் இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அறிவியல் உலகை மூடியிருக்கும் அறியாமை இருள். ijtima இரண்டாயிரத்தி பதினொன்று.